குடியுரிமையை வைத்து பெரிதாக திட்டம் போட்ட லலித் மோடி இப்போது வசமாக சிக்கிவிட்டார். விரிவா பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் தேடப்பட்டு வரும் குற்றவாளியாக உள்ள லலித் மோடிக்கு சமீபத்தில் வனுவாட்டு அரசு பாஸ்போர்ட்டை வழங்கியிருந்தது. மேலும் அவர் தனது இந்திய குடியுரிமையை துறக்கவும் விண்ணப்பித்து இருந்தார். இது லலித் மோடிக்கு பெரும் தலைவலியாக மாறியிருந்த நிலையில் இப்போது வனுவாட்டு அரசு அதிரடியாக ஒரு நடவடிக்கையை எடுத்துள்ளது. இப்போது உலகில் பல்வேறு கிரிக்கெட் லீக் தொடர்கள் நடந்தாலும் அதற்கு எல்லாம் தாய் என்னவோ ஐபிஎல் தான். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தொடங்கிய ஐபிஎல் தொடர் இப்போது உலகின் பணக்கார கிரிக்கெட் தொடர்களில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. இந்த ஐபிஎல் போட்டிகளை முதலில் தொடங்க காரணமாக இருந்தவர் லலித் மோடி. ஐபிஎல் தொடரை ஆரம்பித்தாலும் அதன் பிறகு இவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே லண்டனுக்கு தப்பிச் சென்று விட்டார். லண்டனில் உள்ள அவரை நாடு கடத்தத் தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரமாக எடுத்து வந்தது. லண்டனில் இருந்தால் நாடு கடத்தப்படலாம் என அஞ்சிய அவர் சமீபத்தில்தான் தென் பசிபிக் கடலில் உள்ள வனுவாட்டு நாட்டில் நிரந்தரமாக குடியேறி அங்கு பாஸ்போர்ட் பெற முயன்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் அந்நாட்டு அரசு பாஸ்போர்ட்டை வழங்கியிருந்தது. இதையடுத்து அவர் தனது இந்திய பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க லண்டனில் உள்ள இந்திய தூதரகத்தில் விண்ணப்பித்தார். இது பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளதாக வனுவாட்டு அரசு தெரிவித்துள்ளது. லலித் மோடி நாடுகடத்தலில் இருந்து தப்பிக்க முயல்வதைச் சுட்டிக்காட்டிய வனுவாட்டு இதனால் அவருக்கு குடியுரிமை தருவது சரியாக இருக்காது எனத் தெரிவித்துள்ளது. சர்வதேச ஊடகங்களில் வெளியான செய்திகளைத் தொடர்ந்து லலித் மோடிக்கு வழங்கப்பட்ட பாஸ்போர்ட்டை ரத்து செய்யுமாறு நாட்டின் குடியுரிமை ஆணையத்திடம் வனுவாட்டு பிரதமர் ஜோதம் நபட் கேட்டுக்கொண்டதாக வனுவாட்டு பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பசிபிக் தீவு பகுதிகளில் அமைந்துள்ள குட்டி நாடுதான் வனுவாட்டு. இங்கு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்வோருக்கு குடியுரிமை வழங்கும் திட்டத்தை அந்நாட்டு அரசு முன்னெடுத்துள்ளது. இதன் மூலமாகவே அந்த தொகையை முதலீடு செய்து குடியுரிமை பெறும் முயற்சியில் லலித் மோடி இறங்கியிருந்தார். ஐபிஎல் தொடரை நடத்தும்போது பல நூறு கோடி மோசடி செய்ததாக லலித் மோடி மீது குற்றச்சாட்டுகள் உள்ளன. கைதில் இருந்து தப்பிக்க அவர் இரண்டாயிரத்து பத்தில் இந்தியாவிலிருந்து வெளியேறியது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ட்ரெண்டிங் நியூஸ்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தெரிவியுங்கள்.